இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, விஜய் டிவி siragadikkaasaiserial episode தான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்க்க போறோம். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, மனோஜும் ரோகிணியும் அவங்க கிட்ட 30 லட்சம் ஏமாத்திட்டு போனா கதிரை பாத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க வீட்டுக்கு வந்து. அப்போ உடனே இதுக்கு ஒரே வழி வந்து கடவுள் நம்ம கிட்ட வந்து அடிக்கடி வழி கண்ணில் காட்டிட்டு இருக்கிறதுனால வந்து கடவுளை நம்புறதான் ஒரே வழின்னு சொல்லிட்டு ஏதாவது சாமியார் இருக்காருன்னா பாக்கலாம்னு சொல்லிட்டு பார்வதி ஆண்டிட்ட கால் பண்ணி கேட்கலான்னு அவங்கள்ட்ட கேட்கும்போது, ஆமா எனக்கு ஒருத்தங்க தெரியும், வெத்திலையில மை போட்டு கண்டுபிடிச்சு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ உடனே கூட்டுவாங்க ஆண்டின்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டுற சொல்றாங்க. கூட்டிட்டு வந்து பார்க்கும்போது முத்து, மீனா, ஸ்ருதி, ரவி எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல கடைசியா வந்து பாத்தீங்கன்னா கையில வந்து பாத்துட்டே இருக்கும்போது ஸ்ருதி வந்து உத்து உத்து பாத்துட்டு இருக்காங்க, என்ன தெரியுதா தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இப்ப நல்லா தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த வந்து மனோஜ் கேக்குறாரு, என்ன தெரியுது அப்படின்ட்டு. வெத்தலை கிழிஞ்சு அவரோட கை தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து சாமியார் கோவம் வந்து, இவங்க எல்லாரும் என்ன அவமதிக்கிறாங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. உடனே வந்து மனோஜ் சொல்றாரு, என்ன ஆண்டி கண்டுபிடிக்கவே இல்லாம தட்சிணை மட்டும் வாங்கிட்டு போறாரு, காசை மட்டும் எடுத்துட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஸ்ருதி சொல்றாங்க, சிசிடிவி கேமரா நிறைய இருக்கு, சேட்டலைட் இருக்கு, போலீஸ்காரங்க இருக்கு, இவங்களெல்லாம் கண்டுபிடிக்காதவங்க வந்து வெத்தலையில மைப்போட்டு எப்படி ஆண்டி கண்டுபிடிக்க முடியும்? உடனே வந்து மீனா சொல்றாங்க, அப்படின்னா தங்க வெத்தலை எல்லாம் வந்து தங்க விலையெல்லாம் விற்கணும் நம்ம ஊர்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் எப்படியாச்சும் பணத்தை கண்டுபிடிச்சே ஆவேன்னு சொல்லிட்டு மனோஜ் உடனே சொல்றாரு. அதுக்கு உடனே முத்து சொல்றாரு, என்னடா நாளைக்கு இன்னொருத்தரை கூட்டு வந்து வாழை இலையில மைப்போட்டு தடவி பாப்பியா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே எல்லாரும் சிரிக்கிறாங்க. இவங்க ரெண்டு கோவமா போயிடறாங்க. என்னப்பா முத்து இப்படி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கேட்க, இல்ல ஆண்டி சும்மா விளையாட்டுக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு இதோட முடியுது. இதுக்கு அப்புறமா நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நைட்டு வந்து உட்காந்து மீனாவும் முத்துவும் பேசிட்டு இருக்காங்க. முத்து என்ன சொல்றாருன்னா, மீனா இவனை விட்டாச்சுன்னா வந்து கண்டிப்பா வந்து இந்த மாதிரி எதுவும் 30 லட்ச ரூபாய் துளசை வந்து கண்டுபிடிக்கவே மாட்டான். இந்த மாதிரி யாராச்சும் சாமியாரை கூட்டு வந்து மூட நம்பிக்கை தான் வந்து இது பண்ணிட்டு இருக்கான். அதனால வந்து நம்ம ஏதாச்சும் கண்டுபிடிச்சா ஆகணும் அப்படின்ட்டு. நம்மளதான் மாமா எதுவும் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்காருலங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்பா வந்து நமக்கு சிரமமா இருக்கும், அதனாலதான் வேண்டாம்னு சொன்னாரு. ஆனா இவன் பண்ற வேலையை பார்த்தா வந்து இவன் கண்டுபிடிக்கிற மாதிரி தெரியல, நம்மளே கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம தான் கண்டுபிடிக்க பத்தி பேசினாலும் ரோஹிணி வேண்டாம்ல சொல்றாங்க. அவங்க எதுவும் சொல்லிட்டு போட்டு நம்ம வந்து நம்ம தேடுற வழியை நம்ம பார்க்கலாம். அது சிசிடிவில வந்து அவரோட போட்டோ இருக்குல்ல, அந்த ஆளோட போட்டோ ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே அனுப்புறேன், அவங்க யாராச்சும் எங்கேயா பார்த்தாங்கன்னா உடனே சொல்லுவாங்க, நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கப்புறம் மறுநாள் காலைல பாத்தீங்கன்னா மனோஜோட பர்த்டே. அதுக்கு வந்து ரோஹிணி வந்து சர்ப்ரைஸா வந்து கிஃப்ட் நிறைய பண்றாங்க. இந்த டைம்ல பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து ஒருத்தர் வராரு. என்னன்னு பார்க்கும்போது கார் புக் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்காக தான் மனோஜ் புக் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு என்ன கார் என்ன கலர் வேணும்னு செலக்ட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே வந்து மனோஜ் வந்து என்ன கலர் வேணும்னு செலக்ட் பண்ணி சொல்றாங்க. அதுக்கப்புறம் கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக் எல்லாம் வாங்கி அரேஞ்ச் பண்ணும்போது அப்பா அம்மா வீட்டுல இல்லடா அப்படின்னு சொன்னோம்னா சாயங்காலம் வேணா இன்னொரு கேக் வாங்கி கட் பண்ணிக்கலாம், இப்போ இதை கட் பண்ணட்டும்னு சொல்லிட்டு கட் பண்றாங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கு ட்ரீட் எதுவும் இல்லைன்னு கேட்கும்போது, நீ அதான் நீ சின்ன வயசுலேயே சாக்லேட்டே யாருக்கும் வாங்கி கொடுக்க மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்து சீக்கிரமா வந்து இப்போ லேட்டா என்ன இப்போ வேலை இருக்குன்னு சொல்ற மாதிரி நாளைக்கும் சொல்லிடக்கூடாது, நாளைக்கு பரசு மாமாவோட பொண்ணு கல்யாணம் எல்லாரும் வந்துருங்க அப்படின்ட்டு. உடனே ரோகிணி சொல்றாங்க, அதுக்கு அந்த பொண்ணுக்கு நான் தான் மேக்கப் போடுறேன், முத்து நல்லா கண்டிப்பா சீக்கிரமா வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலைல பாத்தீங்கன்னா எல்லாருமே பரசு வீட்டுக்கு போறாங்க. அங்க போயிட்டு பரசு பார்த்துட்டு மீனாவும் முத்து இல்லைன்னா கல்யாணமே நடக்காது அப்படிங்கிற மறுபடியும் மறுபடியும் புகழ்ந்துட்டே இருக்காங்க. விஜயாவும் ரோகிணியும் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த கல்யாணம் முடியிற வரைக்கும் இது பேசிட்டே இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ரோகிணி என்ன சொல்றாங்க, பொண்ணோட ரூம் எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் மேக்கப் ஸ்டார்ட் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே வந்து மீனாவோட டெக்கரேஷனை பார்த்துட்டு சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னு ரொம்ப பாராட்டுறாங்க எல்லாரையுமே. அதுக்கப்புறமா பேசிட்டே இருக்கும்போது பரசு வராரு. பரசு வந்தோடனே பரசு எல்லாத்துக்கிட்டையும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. அவங்க தாய்மாமனை மட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கல. அவரை வந்து பாக்குறதுக்கு போக போக வந்து ஏதாச்சும் ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துட்டு மிஸ் ஆயிட்டே இருக்கு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா பரசு அந்த பவானி கல்யாணத்துக்கு போற பையனோட தாய்மாமன் வந்து அந்த கறிக்கடை வச்சிருக்கவர். அந்த கறிக்கடை வச்சிருக்கவர் வந்து காஃபி கொண்டு வந்து பொண்ணோட ரூமுக்கு வராரு. இந்த டைம்ல கொண்டு வந்து வேற ஒரு பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு போறாரு. ரோஹிணி அவரு பார்க்கல. அதுக்கப்புறமா வந்து முத்து, ரவி, அண்ணாமலை எல்லாருமே வந்து பசிக்குது சாப்பிட போலாமான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது மனோஜையும் கூப்பிடுற போலான்னு சொல்லிட்டு தேடுறாங்க. எல்லாரும் தேடி பார்க்கும் மனோஜை மட்டும் காணல. அவங்க வந்து ரோஹிணியை பார்க்க போயிருப்போம், பார்லர் அம்மா கூட தான் சாப்பிடுவான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க இவங்க மூணு பேர் மட்டும். அங்க போகும்போது பாத்தீங்கன்னா மனோஜ் சாப்பிட்டுட்டு இருக்காரு. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இவங்க எல்லாருமே போறாங்க. இதோட வந்து என்னோட எபிசோடு முடியுது. நாளைக்கு எபிசோட்ல நான் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம்.